அன்பார்ந்த நண்பர்களே, எப்போது நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ அப்போது வாழ்க்கை எளிமையாகவும் பிரச்சனைகள் இல்லாததாகவும் தோன்றும். ஆனால் உண்மையில் சந்தோஷம் என்பது ஒரு வெளிப்பாட்டுக்கு எதிரானது. அது உங்கள் உள்ளத்தில் இருந்து உருவாகிறது. நாம் நம் வாழ்க்கையை எப்படி நோக்குகிறோமோ அதேபோல அது நமக்கு வெளிப்படும். உங்கள் மனதை அமைதியாக வைத்திருங்கள். சந்தோஷமான வாழ்வு அடைய நாம் முதலில் செய்ய வேண்டியது உள்ள நெருக்கடியை குறைத்து மனதை அமைதியாக வைத்திருப்பது. உங்கள் உள்ளத்தில் அமைதி கையடக்க முறைமையாக இருந்தால் அந்த அமைதியான உணர்வு உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு முறையும் வெளிப்படுவதை நீங்கள் உணர்வீர்கள். நன்றி சொல்லுங்கள். நன்றி சொல்லும் பழக்கத்தை தொடங்குங்கள். உங்கள் வாழ்க்கையில் உள்ள சிறிய மற்றும் பெரிய நன்மைகளை பாராட்டுங்கள். இது உங்கள் மனதில் மகிழ்ச்சியை உருவாக்கும். எளிமையாக வாழுங்கள். மிகவும் அதிகமான தேவைகள் மற்றும் ஆசைகளுடன் வாழ்வது உங்கள் மனதில் பதற்றங்களை உருவாக்கும். எளிய மற்றும் அமைதியான வாழ்க்கை மகிழ்ச்சியையும் கொண்டு வருகிறது. குறைவான ஆனால் பெரும்பாலும் மகிழ்ச்சியான நிமிடங்களை அனுபவிப்பது நல்லது. உங்கள் வாழ்வை அர்த்தம் மிகுந்ததாகச் செய்யுங்கள். நிறைவான வாழ்க்கைக்கு உங்களின் உலர்த்தமான நம்பிக்கைகளை மதிப்பிடுங்கள். உலகில் உங்களுக்கு தேவைப்பட்ட ஒருவித நோக்கம் அல்லது குறிக்கோள் இருப்பது உங்கள் மனதை மகிழ்ச்சியுடன் நிரப்பும். ஒரு நோக்கம் அல்லது பணியில் மும்முரமாக ஈடுபட்டால் வாழ்க்கையில் பெரும் சந்தோஷத்தை அனுபவிப்பீர்கள். உங்களது உடல் மற்றும் மனதை பராமரியுங்கள். நாம் எப்போது உடலுக்கு நல்ல கவனம் தருகிறோமோ அது மனதிலும் ஒரு பரிமாற்றத்தை ஏற்படுத்தும். உடற்பயிற்சி, நல்ல உணவு, உறக்கம் ஆகியவை அனைத்தும் மனதிற்கு நல்ல பலன்கள் தரும். இவை உங்கள் வாழ்க்கைக்கு ஆரோக்கியமான ஒரு அங்கமாக இருக்கும். சிரித்தல் ஒரு சக்தி. நம்மால் சிரிப்பது எவ்வளவு நமக்கு உதவுகிறது என்பதை நாம் கவனித்திருக்கோமா? சிரிப்பது உங்கள் மனதை இலகுவாக்கும் மற்றும் சந்தோஷத்தை அளிக்கும் ஒரு சக்தியாக செயல்படும். ஏனெனில் சிரிப்பு ஒரு பரிமாற்ற சக்தி ஆகும். சிறந்த உறவுகளை உருவாக்குங்கள். மனிதர்களுடன் நல்ல உறவுகளை உருவாக்குங்கள். உங்கள் அருகில் இருப்பவரின் ஆதரவு, மகிழ்ச்சி மற்றும் அன்பை உணருங்கள். நம்முடன் இருப்பவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். இது வாழ்வை மேலும் பலப்படுத்தும். எதையும் எதிர்நோக்குங்கள். நாம் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் எப்போதும் வாழ்க்கையின் ஒரு பகுதி. எனவே அவற்றை எதிர்கொண்டு அதை ஒரு கற்றல் அனுபவமாக பார்க்கவும். உங்கள் நம்பிக்கையை ஒருபோதும் இழக்காதீர்கள். எண்ணங்களை மாற்றுங்கள். உங்கள் மனதில் தோன்றும் நேர்மறையான எண்ணங்களை கவனமாக ஆராயுங்கள். நாம் எவ்வளவு நேரம் ஒழுங்கு செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை மட்டும் நினைக்கின்றோமோ அதனால் சோர்வு ஏற்படுகிறது.
அதற்கு பதிலாக, நீங்கள் எளிதில் பெறக்கூடிய மகிழ்ச்சியான விஷயங்களைக் கண்டு அந்த விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள். உங்களுக்கான நேரம் செலவிடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் காரியங்களை செய்யவும். உங்கள் முன்னேற்றத்துக்காக முன்னேறும் வழிகளைக் கண்டுபிடியுங்கள். நீங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதன் மூலம் நீங்கள் உலகை மாற்ற முடியும். இறுதியாக, நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், சந்தோஷம் என்பது ஒரு பயணம். அது நமது உள்ளத்தில் இருந்து வருகின்றது. அது எப்போதும் உள்ளே இருந்து வருகின்றது. நீங்கள் உங்கள் வாழ்வை சிறப்பாக மாற்ற விரும்பினால், நீங்கள் உங்கள் மனதை மாற்ற வேண்டும். உங்கள் வாழ்க்கையை முழுமையாகவும் மகிழ்ச்சியுடனும் வாழுங்கள்.